السلام عليكم ورحمة الله وبركاته. பேரிடர்களிலே இருந்து பாதுகாப்பு கோருதல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காற்றை திட்டாதீர்கள், ஏனெனில் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து வருவதாகும். சில நேரங்களில் அது அருளாகவும் சில நேரங்களில் அது வேதனையாகவும் இருக்கும். எனவே அல்லாஹ்விடம் அதனுடைய நல்லதை கேளுங்கள், அதன் தீமையை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேளுங்கள் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அல் ஜாமி உஸ் சகீர் என்ற நூலிலே ஒன்பது ஏழு ஆறு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காற்று சுகம் தரக்கூடியதாகவும் இருக்கும், சில வேளை அது சிரமத்தை தரக்கூடியதாகவும் இருக்கும். காற்றின் மூலமாக ஏற்பட்ட பாதிப்புகளும் இருக்கின்றன, காற்றினால் ஏற்பட்ட பயன்பாடுகளும் இருக்கின்றன. இந்த அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மழையே இல்லாததால் ஏற்படும் பஞ்சம் உண்மையான பஞ்சம் அல்ல. மாறாக மழை அதிகமாக பெய்து வயல்கள் வீணாகி அதனால் பூமி எதையும் விளைவிக்காமல் போகுமே, அதுதான் உண்மையான பஞ்சமாகும். இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியையும் நாம் ஆராய முற்படுகின்ற போது, மழை பொழிவதால் பஞ்சம் தீர்ந்துவிடும் என்று நாம் எண்ணிக்கொள்கிறோம். அது மழையே இல்லாத போது நம்முடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அளவுக்கு அதிகமாக மழை பொழிந்து அந்த மழை வயல்களில் வீணாகி வயல்களில் நிரம்பி போய் வயல்களில் விதைத்த அந்த பொருட்களெல்லாம் விளைய முடியாமல் கெட்டுப்போகின்ற அளவுக்கு உண்டான நிலை வந்தால் அதுவும் பஞ்சம் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்திலே இருந்து திரும்பும்போது கடும் புயல் காற்று வீசியது. வாகன ஓட்டியை கீழே தள்ளும் அளவுக்கு அதன் கடுமை இருந்தது. அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த புயல் ஒரு பாவியினுடைய மரணத்திற்கு அடையாளமாக அனுப்பப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார்கள். அவ்வாறே மதீனாவை அடைந்தபோது ஒரு பாவி ஒருவன் மரணித்தான் என்கின்ற செய்தியையும் அறிந்து கொள்ள முடிந்தது. இந்த செய்தி ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடும் புயல் வீசியது. அந்த புயலுடைய தாக்கம் கடுமையாக இருந்தது. இந்த சூழ்நிலையிலே ஒரு பாவி ஒருவன், ஒரு தீயவன், அவன் மரணத்தை அடையாளப்படுத்தும் முகமாக அனுப்பப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். மழையிலும் அருளான மழை, வேதனையான மழை என பல்வேறு வகைகள் உண்டு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் இப்படி தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானில் வித்தியாசமான தோற்றம் தெரிந்தால் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுகையில் ஈடுபடுவார்கள். காரணம், அந்த வித்தியாசம் நமக்கு மழையை இறக்கி தரக்கூடியதா அல்லது வேதனையை இறக்கக்கூடியதா என்கின்ற எண்ணம் கொண்டவர்களாக இப்படி பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகையிலே ஈடுபடுவார்கள் என்று குறிப்பிட்ட இந்த செய்தியும் நபிமொழி தொகுப்புகளில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மழையோ காற்றோ புயலோ எந்த ஒரு பேரிடரும் நம்மை அணுகாமல் அல்லாஹ் பாதுகாத்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.